கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு வடக்கி வளையம் வச்சுப்பா, வடக்கி பாளையம் உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, அதனால் திருமணத்துக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சா, வர சொல்லு.
சரி பண்ணி.
எல்லாம் இப்போ ஒரே குடும்பம் தானே.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லபடியாக கடைசி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும், அப்படி தானே?
சரி சார். ஆமாங்க.
அதனால் எந்த பிரச்சனையும் வராது ராமானே, எந்த பிரச்சனையும் வர்றதுக்கு இல்லாமல் கருப்பை நான் காப்பாற்றி கொடுத்து எல்லாரும் போல் நம்மளும் வாழணும் அப்படிங்கிறதுனால கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
அப்படி அமைச்சா போதும்ல? நான் கருப்பசாமி உனக்கும் தொழிலுக்கு இடைஞ்சல் இல்லாமல் சரி பண்ணி கொடுத்துறேன். தொழிலுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு வா.
சரி சார்.
இன்றைக்கி வந்து மகளுக்குத்தே உத்தரவு. அதனால் எந்த இடைஞ்சல் இல்லாமல் நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். இந்த இடமான தொழிலும் எந்த பிரச்சனையும் வராது. அதனால் ஜாதகமும் பார்க்கக்கூடாது, வேறு எந்த ஐடியா யாரையும் கேட்கக்கூடாது.
சரி.
முடிவு பண்ணியாச்சு. நீ வாக்கில் மொதல் பத்திரிக்கை எனக்கு வந்துடணும், வந்துடும்ல?
வந்துடும் வந்துடுங்க சார்.
இந்தா நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து எல்லாரும் போல் வாழ வச்சு கொடுத்துருவான். எனக்கு மாலை பாட்டில் சொல்லிட்டு பத்திரிக்கை வரும்போது என் பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு மாலை வாங்கிட்டு வந்துடணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
நான் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துடணும். தொழிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்.
காலில் எரிச்சல் தூக்கமாக இருக்குதுங்க சார்.
2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடும், கூடவே வரும்போது. கருப்பசாமி மறுபடியும் சென்னை முயற்சிப்பா, சென்னை அப்படியே என்னை நல்ல முறையாக எனக்கு டைவர்ஸ் பண்ணி கொடுத்து குடும்பத்தில் சிக்கல் குடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் தொழில் பண்ணிகிட்ருக்கோம், அதுலேயும் நல்லபடியாக கருப்பசாமி எனக்கு காப்பாற்றி கொடுத்துடணும். அப்படி தான்டா போனேன். அதனால் நல்லபடியாக உனக்கு டைவர்ஸ் எண்ணி 6 மாதத்துக்குள்ளே நான் உனக்கு அமைச்சு சிக்கல் இல்லாமல் உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதனால் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி ஃபைனான்ஸ் தொழிலும் நல்லபடியாக வருமானம் வர மாதிரி எதுவும் தேக்கம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? அதே மாதிரி பிள்ளையோட வாழ்க்கையிலையும் கொஞ்சம் சிக்கல் உருவாகுது. அது யாராவது ஒரு ஆள் வர முடியுமா? கூப்பிட்டு வர முடியுமா?
ஆ ஆ
அதை கூட்டிகிட்டு வா. இப்போ மகனுக்கு மட்டும்தான் உத்தரவு.
சரி.
அதனால் மகளுக்கு அவ யாரோ ஒரு ஆளை கூட்டிகிட்டு வா.
ஆ
நீ கேட்டதை போல் அங்கேயும் சிக்கல் இல்லாமல் நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்து எல்லாரும் போல் உனக்கு நிம்மதியாக அமைச்சா போதுமா?
சரி. அதான்.
அதனால் இதை நினச்சி நினச்சி எனக்கு நோய் நொடி பகுதி ஆயுசு போயிடும். உன் கேள்வி அதானே?
ஆமாம் ஆமாம்.
அதனால் உனக்கு மருத்துவ செலவெல்லாம் வராது, உனக்கு மனசு தான் பிரச்சனை. அதனால் புள்ள வீட்லேயும் பிரச்சனை வராது. மகனுக்கும் சீக்கிரம் ஒரு முடிவு பண்ணி நிம்மதியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
உண்மைதான்.
அதனால் காப்பாற்றி கொடுத்தேன்டாமானே.
ஒரு பேரன் பேத்தி படிப்பு தான் கொஞ்சம்
நல்லபடியாக நான் படிக்க வச்சிடறேன். இது எல்லாத்துக்கும் உள்ளுக்கு மட்டும் கொடுக்கறதுக்கு உள்ளுக்கு கொடுத்துரு.
சரி
நீ கேட்டதோடு அதையும் உனக்கு நல்லபடியாக படிக்க வச்சு கொடுத்துறேன்.
சரி.
அதனால் நீ என்ன பண்ணுற, அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. கூடவே வரணும், கூப்பிட்டு வரணும்.
இப்போ மாலை வந்து கூட்டிகிட்டு வரணும்.
கூப்பிட்டு வந்தீங்கன்னா சிக்கல் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன். இப்போ மகனுக்குத்தே உத்தரவு.
சரி.
கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் போயிடுச்சுப்பா, பல்லடம். சரிப்பா, எப்படியாவது சேர்த்தி வாழ வைக்கணுமா?
எப்படியாவது சேர்த்தி வாழ வைக்கணும். அதனால் கருப்பசாமி அங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அதனால் எப்போ வர இருந்தாலும் தகவல் வரலாம். அதனால் மாத கணக்கு நாள் கணக்கெல்லாம் போட வேணாம். அதனால் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எந்த நேரம் வேணாலும் உனக்கு தகவல் வரும். வந்துச்சுன்னா ஏன் வந்தேன்னு கேட்க வேணாம், வள்ளினா ஏன் வள்ளின்னு கேட்க வேணாம். ஆக மொத்தம் நம்ம போய் வழியை பேசவும் வேணாம். அப்படி தானே? அதனால் போன பக்கம் ஒரு தகவல் சொல்லி வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது? தாராளமாக நீ கூப்பிடு, வரேன்னு சொன்னால் கூட்டிகிட்டு வா. நான் கருப்பசாமி எந்த பிரச்சனையும் காப்பாற்றி கொடுத்துறேன். போய் காலில் வந்துட்டு கருப்பசாமி மறுபடி வாடாமான மறுபடி போய் பார்த்துட்டு வந்ததில் சொந்தத்தில் போய் பேச்சுவார்த்தை நடந்திருக்குது மகளே. மறுபடியும் குற்றம் ஆறு மேலே சொல்லியிருப்பா, நீயே சொல்லு. எல்லாம் உன் மேலே பகுதி இருக்குது, மக மேலே பகுதி இருக்குது. இதையெல்லாம் பார்த்துட்டு எப்படி நான் ஜகிச்சிட்டு இருக்க முடியும் அப்படின்னு அங்கே ஒரு கேள்வி. அதனால் நான் கருப்பசாமி மொதல் வர வச்சிருவோம். அதுக்கு அடுத்தடுத்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கருப்பேன் சரி பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன். சொன்னதுலேயே நீ புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படிங்கிற மாதிரி தான் சிக்கலெல்லாம் அவன் ஒவ்வொரு யோசனையும் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு பேச்சு பேசிகிட்டு இருக்கான். இருந்தாலும் என்ன பேசினாலும் கருப்பசாமி தப்பு எங்கே நியாயம் எங்கேன்னு நானும் ஒரு பக்கம் பார்த்து முதல்ல சேர்த்தி வாழ வைப்போம். அதுக்கு அடுத்த நடவடிக்கை அதுக்கப்புறம் பார்ப்போம். கூட வரம்போம். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore எப்படியாவது எனக்கு 20 நாளில் பேச்சுவார்த்தைக்கு வருவேன். அதனால் எங்கள் அப்பன் சொத்தும் வேணும், அம்மா சொத்தும் வேணும். அப்படித்தானே? 20 நாளில் என்ன வரும்
காடு விற்றுடுங்க சாமி, வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
வரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் உனக்கு நல்ல முறையை விற்று கொடுத்து நமக்கு வர வேண்டியதை வர வச்சிடலாம். இன்னொரு பக்கம் இன்னொன்று ஏமாற்றி வேலை நடக்க மாட்டேன் தெரியுது.
ஆமாம்
அப்படி தானே? அதனால் உனக்கு ஏமாற்றாமல் நமக்கு வர வேண்டியதை அதையும் உனக்கு வர வச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டோம். சரிப்பா. அதே போல் நமக்கு வர வேண்டியதை வர வச்சு கொடுத்து, அதே மாதிரி தொழிலும் நிரந்தரமான உனக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுத்து, எல்லாரும் போல் மதிப்பெல்லாம் எங்கேயுமே இல்லை. வேலை செய்கிற இடத்துலையும் இல்லை, குடும்பத்துலேயும் இல்லை. குடும்பத்தில் எவ்வளவு வளைஞ்சு கொடுத்து போனாலும் அதுக்கு உண்டான வழியும் இல்லை. அதனால் ஒரு சின்னதாக ஒரு ஆசை நமக்கு வர வேண்டியது வந்ததுன்னா ஒரு வீடு கட்டி வாங்கி இருந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு. அப்படி தானே? அது நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா இதை பாங்கா வச்சுக்க. நீ கேட்டதோடய உனக்கு நல்லபடியாக உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து பார்த்துட்டு போப்பான்.
சாமி, இன்னொன்று மாமியாரால் தொந்தரவு. எங்கள் பொண்டாட்டி அம்மா வச்சு போயிட்டு நம்ம கூட ஒரு அதுதான் வெளியில் அதுக்கு சரி பண்ணி விடுங்க சாமி.
இப்போ அதைத்தானே இப்போ சொன்னேன்.
ஒன்றா கூட்டிகிட்டு போயிடும்.
அதுக்கு தாண்டா நான் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லியிருக்கேன். சரியா? இடத்துக்கு மட்டும்தான் உத்தரவு. அதனால் பேச்சை கேட்டுட்டு நமக்கு மதிப்பு இல்லை. எல்லா வேலையும் நீ செஞ்சாலும் அதுக்கு உண்டான மதிப்பு கிடைக்காது. அப்படி தானே? அதுக்கு தான் இப்போ நான் சொன்னேன் ஞாயிற்றுக்கிழமை வந்து பாரு, அதுக்கு ஒரு முடிவு பண்ணி தரப்போம். கருப்பசாமி மறுபடியும் பெங்களூர் வச்சுப்பா. பெங்களூர் நான் வந்து வாட்டர் பிஸ்னஸ் பண்ணலாமா? வாட்டர் பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம்.
வாட்டர் பிஸ்னஸ்ஸு அதனால் ஒரு வட்டம் முடிஞ்சுது, எல்லாமே முடிச்சிட்டோம். அதனால் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு. அதனால் வாட்டர் பிஸ்னஸ் தாராளமாக பண்ணலாம்.
அது போடுறதுக்கு முதல்ல
முதல்ல தை 7ஆம் தேதிக்கு மேலே முதல் தானாக தேடி வருண்டாமான நான் கருப்பசாமி முதல் ஒரு வண்டியை போடுவோம்.
ஆமாம்,
அதே மாதிரி நீ கேட்டதோட வாட்டர் பிஸ்னஸ் முதல் ஆரம்பிப்போம். அடுத்த ஒரு வருஷம் வர்றதுக்குள்ளே எத்தனை போச்சோ அத்தனை இழந்ததெல்லாம் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு கொடுப்பேன். அப்போ இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா நம்ம எப்படி இருக்கணும் நீ சொல்லு.
எப்படி இருக்கணும்? தண்ணி கிண்ணி எல்லாம் அடிக்கூடாது, நீர் கீர் ಏನು ಹೊಡಿಕೂಡ್ದಂತೆ. ಹೆಂಗಿರ್ಬೇಕು ಹಂಗೆ ಸುತ್ತವಾಗಿ ಹಂಗೆ ಇರ್ಬೇಕು. ಯಾರ ಜೊತೆ ಸೇರ್ಕೊಡೋದು.
அதனால் தரையில் தான் நடக்கணும். நான் என் மகன் எப்படி நடந்திருப்பேன் தெரியுமா?
ಹಾಂ ಆಮಾம், தெரியும் சார், தெரியும் தெரியும்.
தெரியுமில்ல. அதனால தான் எல்லாமே மறுபடியும் இன்னொரு வாய்ப்பு கொடுப்பேன்.
சரி சரி,
அதை கரெக்டாக வச்சு பயன்படுத்திட்டேன் அப்படின்னா மீண்டும் இழந்த சொத்தை அடுத்த உனக்கு இன்னொரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துறேன்.
கொடுங்க சார், கொடுங்க.
11 மாதத்துக்குள்ளே தை 7க்கு மேலே மீண்டும் ஒரு வண்டி போடுற மாதிரி முதல் உருவாக்கி தரேன்.
சரி சாமி, ஏதோ ஒரு கேஸ்
அதுக்குள்ளே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து 4 பேர்த்து போல் உனக்கு முடிச்சு கொடுத்து எல்லாம் உருவாக்கி கொடுத்துறேன். கேஸ் பிரச்சனையெல்லாம் பயப்பட வேணாம், நான் உனக்கு அதை நான் முடிச்சு கொடுத்துட்றேன். சரியா? அதனால் இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் சொன்ன பிரகாரம் இருந்தேன் அப்படின்னா தை 7க்கு மேலே ஒரு வண்டி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு வண்டி, அடுத்த 11 மாதத்துக்குள்ளே என்னென்ன போச்சோ அத்தனையும் வந்துடும்.
சரி சரி சாமி.
அது என் பாதையில் வரணும்.
ஆமாம், உங்கள் பாதியில் இருந்தால் சரி சார்.
வந்தால் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். கூட வரம்போ கருப்பசாமி. கருப்பசாமி மாடி சோமனூர் வச்சுப்பா, சோமனூர். சரிப்பா கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தேன்டாமானே. சுற்றி பார்த்ததில் வந்து நமக்கு வந்து வடக்க வித்துடலாம். வடக்க ஒரு 2 ஏக்கரா, 2 ஏக்கரா தானே வித்துடலாம். நம்ம எதிர்பார்த்ததோடு பார்க்குறக்கும் பார்ட்டி வருவான், பேசுகிறோம், நம்மளுக்கு எசஞ்சு ரேட் ஒத்து வரும். அதனால் அதை விற்று ஒரு சிலதெல்லாம் ஓர்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருமணத்துக்கு உண்டான வழியும் உனக்கு நல்ல வழியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? போய் காலில் வந்துட்டோம். அதனால் கருப்பசாமி எனக்கு நிரந்தரமான ஆள் அமையணுமா? நிரந்தரமான ஆள் அமையணும், அப்படியே இல்லையா? அதனால் உனக்கு நிரந்தரமான ஆளுக்கு அமைகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து, அதே போல் கருப்பசாமி எனக்கு வந்து உனக்கு அடுத்த ஒரு வாரத்துலேருந்து நிரந்தரமாக தங்குற மாதிரி வந்துடுவேன்.
சரி.
சரியா? அதனால் உனக்கு வாகனங்களையும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்துட்றேன். அதனால் வருமானத்துக்கு குறைவெல்லாம் உருவாக்கி இதை விற்க வரைக்கும் பொறுமையாக இரு. அதுக்கப்புறம் தானாக தேடி வரும் எல்லாம்.
இல்லை, வந்தாங்கன்னா ஒரு ஆள் ஒரே நாளில் போயிட்டாங்க சாமி.
நான் ஆளை சொல்கிறேன் மகனே, தேஞ்சு போனது என்ன தேஞ்சு வச்சு மதிப்பு மரியாதையும் போச்சு, போச்சு இல்லை. இப்போ நம்மளாக போய்க்கலாம், நம்மளாக இருந்துக்கலாம், நம்மளாக வந்துக்கலாம். அதனால் ஒரு குறிப்பிட்ட காலம் பொறுமையாக இரு. இழந்ததை மீண்டும் இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி, ஆளுகளை பற்றிலாம் பயப்பட வேணாம். ஒரு வாரத்தில் வந்து சேர்ந்துடுவேன்.
சரி
உனக்கு வந்து மதிப்பு தானே முக்கியம். அதை விற்று ஓர்சல் பண்ணு, வாகனமும் வந்துடும். நம்ம ஆள் 4 காசு கையில் நிற்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி, அதே போல் இதே இடத்துக்கு மறுபடியும் வருவான். உன் கூடவே வர்றதுக்கான வாய்ப்பும் உனக்கு உருவாக்கி தந்துடுறேன்.
சரி
ஒன்றை கொண்டு போய் பாங்கா வச்சுக்க, ஒன்றை கொண்டுட்டு போய் வடக்க மண்ணை பறித்து உள்ளே வச்சிரு.
சரி.
நீ கேட்டதோடு உனக்கு சீக்கிரமாக அதை விற்று கொடுத்துறம்போ,
இன்னும் 2 நாள் வர்றோம் நாங்கள்.
நான் அமைச்சு கொடுத்துறம்போ, கூட வரம்போ.
சரி. பெரியோட்டர் கால்
எண்ணி ஒரு வாரத்தில் வந்துடுவேன், நிரந்தரமாக வந்துடுவேன். அதனால் அடுத்த வர்ற ஞாயிறு போய் அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. நாளைக்கு வேண்டாம், அடுத்த வியாழன் கூட வரும்போது. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நான் வந்து மெக்கானிக்காமா, அதனால் இடத்த பத்திரத்தை இடத்த எனக்கு எப்படியாவது முடிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டேன். பத்திரம் எடுத்துகிட்டு வாடாமானே. இடத்த சவாலில் எல்லாமே கருப்பசாமி கொடுத்தேன். இந்த இடத்துக்கு மட்டும் ஒரு வழி பண்ணணும்னு வந்து கேட்டேன். அப்படி தானே? அதனால் கருப்பசாமி என்ன சொன்னேன், முடியாதா இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு இடத்த முடித்து, என் சகோதரன் என்ன சொன்னேன்,
முடியாது, நீ பார்த்துக்கின்ட்டார்.
நீயே பார்த்துக்க முடியாதுன்ட்டியா. நான் என்ன சொன்னேன், அதில் முடியாத எந்த சிக்கலாக இருந்தாலும் நான் கருப்பசாமி உனக்கு முடிச்சும் கொடுத்து படியில் இருக்கிற கனி எடுத்துகிட்டு வாமானே, ஒரு 3 எடுத்துகிட்டு வா. அதனால் கருப்பசாமி உனக்கு சிக்கலை தீர்த்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்டேன்டாமானேன்னு அமைச்சு கொடுத்துட்டேன்ல, கூடி போய் கால் விட்டுவோம். அதனால் வர ஆடி அமாவாசைக்கு எனக்கு 2 கடை வெட்டி வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுடணும்.
சரி
இப்போ வேணாம், ஆடி அமாவாசைக்கு போட்டுரு. இதை வந்து 3, 1 மெக்கானிக் ஷாப்பில் கல்லாப்பட்டியில் வச்சிரு, ஒன்று அறுத்து போட்டுரு, ஒன்றை கொண்டுட்டு போய் இப்போ கரையம் பண்ணியிருக்கிறோம்ல அந்த இடத்துல உள்ளே வச்சிரு.
சரி சரி. ஆமாம்.
இன்னமே வந்து நல்லெண்ணம் இல்லடாமானே, சரியா? அது எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி உனக்கு நான் கூட இருக்கேன். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பை காப்பாற்றினா போதுமா, நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். வர ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போ, கூட வரம்போ.
சரி. இது கனி எப்போ என்றைக்கே ஓடி வைக்கணும்?
3 நாள் டைம், 3 நாள் கூட நீ எப்போ வேணால் கொண்டு வச்சிடலாம்.
3 நாள். சரி.
இன்றைக்கி செட்டுக்கு போக மாட்டியா?
இன்னைக்கு செட்டுக்கு போகும் இடத்த கொண்டு வைக்கணும்.
அடுத்த 3 நாள் டைம். நீ முதல் செட்டுக்கு வச்சிரு, யாரும் கைப்படாமல் ஒன்று மட்டும் வச்சிரு, போகும்போது கொண்டு அங்கே வச்சிரு, கூட வரம்போ.
சரி சரி சரி.
கருப்பசாமி மறுபடி பெருமாநல்லூர் வச்சுப்பா. பெருமாநல்லூர் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்தால கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்து 2 பசங்களையும் கரை சேர்த்தணுமா. அதானே உன் உடல்நிலை நாளையிலேருந்தே படிப்படியாக குணமாக ஆரம்பிச்சிடும். அதனால் இத்தனை வருஷமாக மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டோம்ல, நான் கொடுக்குற கனியை நாளையிலேருந்து பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. 4 நாளைக்கு 4 ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்க்கணும். நோய் நொடி இல்லாமல் உனக்கு படிப்படியாக நாளையிலேருந்து குறைய ஆரம்பிச்சிடும். கருப்பன் கூடவே வரும். இதை கொண்டு நடவாசப்படியில் கட்டிடு. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு உனக்கு பசங்களுக்கு சொல்கிறேன் போ. கருப்பசாமி மாடி பூந்துறை வச்சுப்பா. பூந்துறை கருப்பசாமி என்னை வந்து ஒருத்தர் ஏமாற்றி விட்டான், அப்படியே இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதனால் கருப்பசாமி ஏமாத்தினவங்கிட்ட எப்படியாவது எனக்கு பணத்தை வாங்கி கொடுத்துரு, நான் வாங்கி கொடுத்துறேன். இரண்டாவது, நம்ம ஒரு சின்னதாக ஒரு தொழில் பண்ணலான்ட்டு இருக்கோம், தேங்காய் சம்மந்தப்பட்டதா அதானே. அதில் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து, அதே மாதிரி காட்டுகளில் ஒரு சில சிக்கல் வியாபாரத்தையும் உனக்கு உருவாக்கி நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமா? கிட்டவா
இடம் போக்குவரத்து இடம் போக்குவரத்தில் மல்லிகை.
அதுக்கு தான் இப்போ நானும் சொன்னேன், அதுக்கும் கொஞ்சம் சிக்கல் இருக்குது, உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்ற கிட்டவா.
சரி சரி
அதனால் ஞாயிற்றுக்கிழமைக்கு வரணும்.
சரி
உனக்கு ஏமாத்தினவனுக்கு அப்பத்தான் உத்தரவான்.
சரி.
அதனால் இப்போ நீ புதுசாக தொழில் பண்ணுறதெல்லாம் பண்ணு, வருமானத்தை கொடுத்துட்றேன். வேறு விற்கிறது வாங்குறது அதுக்கும் உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். பணத்துக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை தாண்டா உத்தரவு. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா. கருப்பசாமி மறுபடியும் நம்பியூர் வச்சுப்பா. நம்பியூர் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் தடங்கள். எப்படியாவது எனக்கு இழுத்து விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல கருப்பசாமி, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி வர்ற கார்த்திகை ஜோதி வரைக்கும் தாண்டா அவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து வச்சுருக்கேன்.
சரி சரி.
பாப்போம் பாப்போம்னு ஒரு வகையில் பேச்சுவார்த்தையில் பேச்சுனாலும் அதுக்கு கரெக்டான பதில் வரமாட்டேது.
ஆமாம் ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் நான் என்னோடய வேலையை நான் யாருங்கிறத கண்ணு முன்னாடியே காட்டுவேன்.
சரி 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 சரி.
சரியா? ஆக மொத்தம் உனக்கு முடிச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
ஆ, முடிச்சு கொடுத்தா. சாமி, அந்த
முடிச்சு கொடுத்துட்டு உனக்கு நான் கேட்குறேன்,
ரேட் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, அது முடிச்சு.
அதையும் உனக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுத்துறேன். இந்த இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, கூட வரம்போ.
ஆ சரி.
கருப்பசாமி மறுபடி காஞ்சிபுரம் முயற்சிப்பா, காஞ்சிபுரம். அதனால் கருப்பசாமி நான் பழக்கி விட்ட ஆளுகளையெல்லாம் ஏன் முன்னாடியே சவால் விடுறியான், விடுறானா விடலையா? அப்படி தானே? போய் காலை விட்டோம், நீ உட்காரு மனை கூப்பிட்றேன். அதனால் கருப்பசாமி உங்கள் கஷ்டத்தையும் தீர்த்து கொடுத்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு எல்லாரும் யார் யார் உன்னை கைதட்டி சிரித்தாங்களோ அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி கருப்பசாமி உனக்கு தலை நிமிர்ந்து நிற்க வச்சா போத மாட்டாமானே.
சரி சாமி.
அதனால் கருப்பசாமி போய் நிற்கிற இடமெல்லாம் உனக்கு வருமானத்தை கொடுத்து உனக்கு பொருளாதாரம் இப்போ நான் கொடுத்துட்டு போகிறேன், அதையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
வேறு என்ன பண்ணி தரணும்?
என் பொண்ணுக்கு நான் தனியாக கொடுத்துடும் போது என் பையன் பார்க்கணும்,
அப்புறம்
என் பொண்டாட்டி என்னை பேச்சு சொன்னான்.
அப்புறம்
அதுக்கப்புறமா எனக்கு வாய்க்கு நிறைய பேர் கூப்பிட்றாங்க வந்து அவளை சொன்னேன்.
அதைத்தான் இப்போ நான் சொன்னேன்.
கடை திறக்க போகிறேன் சாமி திங்கக்கிழமை.
குடும்பத்தில் இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், குடும்பத்தில் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தி யார் யார் உன்னை கைதட்டி சிரிச்சானோ அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கணும்னு அப்பயே சொல்லிட்டேன். அதனால் நீ அதெல்லாம் பயப்படாத, படிப்பை பற்றியும் பயப்பட வேணாம். அதே மாதிரி நிரந்தரமாக நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு எல்லாரும் போல கருப்பசாமி உனக்கு வாழ வச்சா போதும்ல, கிட்டவா தாராளமாக திறக்கலாண்டாமானே.
போதும் சார். திங்கக்கிழமை கடை திறக்கணும் சாமி.
கருப்பை நான் கூடவே வரேன். இந்தா அதை மட்டும் செலவு பண்ணாமல் வச்சுக்க. என்றைக்கும் உனக்கு பணம் இல்லைங்காமல் செல்வாக்கு வந்துடும். பழையபடி இன்னொரு வாய்ப்பு உருவாக்கி இன்னும் 10 பேர் சுற்றிட்டு நின்று இருந்தால் போதுமில்ல, நான் கருப்பன் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி கும்பகோணம் முயற்சிப்பா. கும்பகோணம் ஒரு ஆள் நெசவு சம்மந்தப்பட்ட தொழிலிடமான போய் காலில் விட்டோம். அதனால் நான் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி மீண்டும் இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி, மீண்டும் இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி கொடுத்து எல்லாருக்கும் போல இப்படி மேல் மட்டத்தில் வந்து நான் நிற்கணும்ப்பா அப்படின்னு உன்னோட கேள்வி. அப்படியே இல்லைடமான. அதனால் மீண்டும் இன்னொரு வாய்ப்பை நான் கருப்பசாமி கொடுத்துட்றேன். அதனால் நீ எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நீ எப்படி இருக்கணும்?
சரி, போய் காலில் விழுந்துட்டு அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு 5 மாத காலத்துக்கு மட்டும் டைம் சரியில்லடாமானே. 5 மாதத்துக்கு அப்புறம் நீ கேட்டது போல் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு படிப்படியாக படிப்படியாக அடுத்த 1.5 வருஷத்துக்குள்ளே நீ கேட்டதோட இன்னொரு வாய்ப்பு உனக்கு உருவாக்கி எல்லாரும் 4 பேர் மதிக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கினா போதும்ல. நான் கருப்பு அமைச்சு தரவா. எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி ஒரு மாலை வேணும், பாட்டிலும் சுருட்டு வேணும். எப்போ வாங்கிட்டு வந்து கொடுப்பேன்?
எப்போ எப்போ?
எனக்கு நாளைக்கு வேணும். நீ தானே எப்போன்னு கேட்ட. நான் வந்து எப்போ கொடுப்பேன்னு தான் நான் கேட்டேன். நீ சொல்லு.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமைக்கு தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடுத்துடணும். நீ கேட்டது போலே இன்னொரு வாய்ப்பு அடுத்த 1.5 வருஷத்துக்குள்ளே எல்லாரும் மெச்சணும். இப்படி இருந்து இவன் மறுபடியும் பரவாயில்ல, கீழே விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு வாய்ப்பு உருவாக்கினா போதுமா? கருப்பன் கூடவே வரம்போ.
என்ன என்ன வேணும்? என்ன வேணும்?
எனக்கு பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை, பாட்டில், சுருட்டு, இதை மட்டும் வாங்கிட்டு வந்தால் போதும். கருப்பசாமி மறுபடியும் coimbatore வச்சுப்பா. coimbatore மகனை நல்லபடியாக உடல்நல சரி பண்ணி கொடுக்கணுமா மகனுக்கு. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்தத மகனை நல்லபடியாக ஆடி அமாவாசைக்கு முடியணும்னு இருக்கேன். ஆடி அமாவாசை முடியறதுக்குள்ளே நீ கேட்டதை போல் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சிம்டம். ஆடி அமாவாசைக்கு குடும்பத்தோடு எனக்கு வந்து பால் குடம். அடுத்த ஆடி அமாவாசை வரைக்குள்ள எல்லா பசங்களை போலையும் உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். சரியா? இது உடனே ஓவர் டோஸ் கொடுத்தா பீஸ் வேண்டாம் போனேன். அதனால தான் சன்னம் சன்னமாக சரி பண்ணணும். சரியா? இப்போ இன்றைக்கி கனி பவராக கொடுத்துருவேன், நாளைக்கு நல்லா இருப்பேன், அடுத்த ஒரு வாரத்தில் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துடுவேன். அதனால் சன்னம் சன்னமாக சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி தானே? அதனால் உனக்கு காலத்துக்கு பிரச்சனை இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல. போய் காலைல வந்துட்டு வா. அதனால் கருப்பசாமி ஒரு இட பிரச்சனை வேறு ஓடிட்டு இருக்குதான். அதை வாங்கணுமா விற்கணுமா?
விற்கணும்.
விற்கணும். அதனால் அங்கேருந்து மண்ணு மட்டும் அள்ளிட்டு வரணும், எடுத்துகிட்டு வா.
விற்கணும்.
அதனால் கருப்பசாமி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் படிப்படியாக உனக்கு அவனை சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. இந்தா இதை பகுதியை சாப்பிட்டு 3 நாளைக்கு தேய்ச்சி குளிக்க வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். அதை கொண்டாடமானே. நீ கேட்டது போல் அதை விற்கிறதுக்குண்டான வழியும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். அந்த இடம் எந்த ஊரில் இருக்குது?
அது பக்கத்தில் 60.
கனி கொண்டு உள்ளே வைக்க முடியுமா? இந்தா இதை கொண்டுட்டு போய் சீக்கிரமாக எனக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு விற்று கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி உள்ளே வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு சீக்கிரமாக உனக்கு விற்று கொடுத்துறேன். பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு.
ஆமாம், கூட்டிகிட்டு வரணும் நாளைக்கு.
சரி, நாளைக்கு கூட்டிகிட்டு வா. இப்போ கொடுத்துரு, நாளைக்கு கூட்டிகிட்டு வா. கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா, சுற்றி பார்த்ததுல ஓரளவுக்கு கண்ணுக்கு தென்படுது இடமான. எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்ல. அதே போல் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து எந்த இடங்களும் இல்லாமல் கடனையும் கட்டி எந்த பொருளும் விரயம் இல்லாமல் கருப்பை காப்பாற்றின போதும்ல. இந்தா யார்கிட்ட கொடுக்கணும்?
மேவங்கிட்ட.
அதே போல் நான் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். அதனால் இவனுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வா.
ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை அது வரைக்கும் 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு.
சரிங்க.
அதனால் தொழிலுக்கும் அமைச்சு கொடுத்துறேன், கெட்ட சாவகாசங்களையும் மாற்றி அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அதனால்
ஒடியா ஒடியா.
நான் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி எல்லாரும் போல் உனக்கு நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன்.
ஆமாம் சார், அதே.
மொதல் உத்தரவு என்ன? எந்த பொருளும் விரயமாகாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து எல்லாரும் போல் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி.
இந்த தண்ணி மட்டும்.
அதுதான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை.
அதுக்கு தான் சொல்லிட்டேன், ஞாயிற்றுக்கிழமை கூட்டிகிட்டு வா. அதனால் உனக்கு நல்ல வேலையாக வேலையும் அமைச்சு கொடுத்துருவேன். சரியா? உன் கேள்வி அதுதானே?
ஆமாம் சார்.
அதனால் உனக்கு வேலையும் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துருவேன்.
கால் வலியில் பயங்கரமாக தூங்கவே மாட்டேங்குது.
இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்துடுறாமானே.
பாருங்க, கால் வீங்கி இருக்குது.
இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. இப்போ பெரிய மகனுக்கு மட்டும்தான் உத்தரவு. அதனால தான் இப்போ கொடுத்துருக்கேன். வியாபாரத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இப்போ கொடுத்துருக்கேன். இன்னமும் விரயம் இல்லாமல் நல்லபடியாக பேரை காப்பாற்றி மேலும் மேலும் கடை எச்சு பண்ணுற அளவுக்கு உனக்கு ஆரம்பித்து கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை நான் வந்து பாரு.
சரி. கால் வலி எனக்கும் நல்லாவும் மாட்டேங்குது. அம்மா பக்கம் தான் வலியே வருது.
பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. கருப்பசாமி மறுபடி தண்டுக்காரம்பாளையம் பிரிச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து நம்மளோட இடத்தையும் ஒன்று விற்கலாம்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கோம். அதானே? அங்கேருந்து மண் அள்ளிட்டு நாளைக்கு கொண்டுட்டு வா. சரியா? நீ சீக்கிரமாக அதையும் உனக்கு விற்று கொடுத்து அதே மாதிரி எந்த சிக்கல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்டாமானே. அதனால் வித்துடலாம். நீ எடுத்த முடிவு அது சரிதான். அதனால் மண் அள்ளிட்டு வா நாளைக்கு. அதை கொண்டு போய் புழிஞ்சு விட்டு அள்ளிட்டு வந்துடு. இதை கொண்டுட்டு போய் தகப்பனுக்கு கொடுத்துரு. எனக்கு நல்லபடியாக ஓரளவுக்கு காப்பாற்றி கொடுத்துருக்கேன். இருக்கிற சிக்கலெல்லாம் தீர வரைக்கும் இன்னும் கொஞ்சம் காலங்கள் நல்லபடியாக வச்சுருக்கேன், காப்பாற்றி கொடுத்துருக்கேன். அப்படி அமைச்சா போதுமா? நாளைக்கு எனக்கு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்துடும். கூட வரம்போ.